ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.
பெரிய ஸ்கேம் கிரிக்கெட்டுங்கிறது, மிகப்பெரிய ஸ்கேம். அஞ்சு ஓவர் இருக்கா, முப்பது பந்தில் அறுபது ரன் அடிப்பார் இந்த ரெண்டு பேருன்னு பெட்டு கட்ட சொல்கிறாங்க. கட்டிக்கிட்டே இருக்கானா, ஒரு பக்கம் அடிக்க மாட்டாங்கன்னு கட்டுறாங்க. இல்லை எது கூடுதல் பணம் வருதோ அதை கம்பெனி எடுத்துக்குது.
அதில் ஒரு ஆடை கொடுக்குறாங்களே சார், இதை வந்து நாங்கள் கட்டாயப்படுத்தலை, இது வந்து உங்களோட விருப்பம் தான்ன்ற மாதிரியும் சொல்கிறாங்க இல்லையா?
கிரிக்கெட் is a game தானே, அதை எப்படி கேம்பிளிங்காக மாற்றினா? கேம்பிளிங் தான் அது,
கிரிக்கெட்டை வந்து ஃபிக்ஸிங்லாம் பண்ண முடியாது சார். அவங்க விளையாடுறது வந்து அப்படிலாம் பண்ண முடியாது.
ஃபிக்ஸ் பண்ண முடியும்.
இவங்க ஏன் காசு கட்டி ஏமாறாங்களா? சாதாரண லாரி டிரைவர் போய் எழுபத்தஞ்சு லட்ச ரூபாய் ஏமாந்துருக்கான்.
இவர் இந்த தமிழ்மணி என்ன பண்ணியிருக்காப்புல, முதல்ல போன வருஷமே பணம் விட்டுருக்காரு, அதுக்கு பிறகு பணம் விட்டுருக்காரு, அதுக்கு பிறகு பணம் விட்டுருக்காரு. இது வந்து கிரிக்கெட் மட்டும் இல்லை, ஆன்லைன் ரம்மிலையும் பணத்தை விட்டுருக்காரு.
ரம்மிலையும் விளையாடி இருக்காரு, இதுவும் விளையாடி இருக்காரு.
ஆமாம், மூணாவது வாரம் சம்பாதிப்பீங்க, இந்த மூணு பங்கு தொகையும் கட்டிருப்பீங்க, நாலாவது வாரம் பணம் போயிடும். ஏன்னா எதிர்த்து விளையாடுறது மனுஷன் இல்லைங்க. ஆனால் மனுஷன் நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம், அது எல்லாமே ஃபிக்ஸ்டு அப்படி தான் இவர் நினச்சிட்டு நைட்டு சாப்பிட்டுட்டு படுக்கிற ஸ்டேஜுக்கு வந்தப்போ தான் இவருக்கு ஒரு ஃபோன் கால் வந்திருக்கு, வாங்க பணம் கட்டி விளாட்லான்னு. இவர் தன்னோட வீடியோவில் நித்ய பிரகாஷ், பாலாஜி, விஜயகுமார் மூணு பேரும் சொல்கிறாரு, இவங்க தான் எனக்கு சாவுக்கு காரணம்னு. ஒரு ஹைட்டான மரத்தில் ஏறி இங்கே இறந்து போயிடுறாரு. பையன் தான் தேடி போகிறான். நினச்சி பாரு இந்த கொடுமையானதை, அப்பா புள்ள பார்க்கறது யாரோன்னு நினச்சி பார்த்தேன் எங்கள் அப்பா அப்படின்னு சொல்லி அழுகுறான்.
எவ்வளோ கஷ்டமானது. இந்த ஆன்லைன் சூதாட்டத்தினால நிறைய பேர் இறந்து தற்கொலை பண்ணி அப்பயும் திரும்ப திரும்ப மக்கள் இதை தேடி போகிறாங்க இல்லையா சார்?
வச்சு ஏங்க சின்ன பசங்க விளையாடுறானுங்க, அப்பாவோட ஓடிபி யூபிஐ ஜாயின் பண்ணி போயிட்டே இருக்கு பணம், விளையாண்டுக்கிட்டே இருக்கானு.
சின்ன சின்ன பசங்களாம் விளையாட ஆரம்பிக்கிறாங்க.
சின்ன பசங்களே தற்கொலை பண்ணிக்குதுங்களே.
இல்லை சார், இப்போ இந்த ஆன்லைன் சூடெல்லாம் நடக்குது இல்லையா, இல்லை நம்ம பணத்தை விட்டால் இதை கம்ப்ளைண்ட்லாம் பண்ண முடியாதா?
எது பண்ணி வேலையாகாதுங்க, சைபர் கிரைம் இருக்குங்க. நீங்கள் உங்கள் பணத்துலேருந்து.
ஒரு கேஸ் கூட போட முடியாதா சார்? சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நாமக்கல்ல தமிழ்மணின்ற ஒரு லாரி டிரைவர் வந்து இறந்து போயிட்டார் சார். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆன்லைன் சூதாட்டம் எழுபத்தஞ்சு லட்ச ரூபாய் கிட்ட ஏமாந்துருக்காரு, தூக்கு போட்டு இறந்துட்டு இருக்காரு சார். அவங்க பையன் கூட சொல்லியிருந்தான், இந்த கிரிக்கெட் சூதாட்டத்தில் எங்கள் அப்பா எழுபத்தஞ்சு லட்ச ரூபாய் விட்டுட்டாருன்ற மாதிரி. இதெல்லாம் இன்னும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போயிட்டு தானே சார் இருக்கு.
இதெல்லாம் கம்மி. அவன் நூறு கோடி ஐம்பது கோடி விட்டவன்லாம் இருக்கான். பெரிய ஸ்கேம் கிரிக்கெட்டுங்கிறது, மிகப்பெரிய ஸ்கேம். ரம்மி ஒரு பக்கம், நானே ஆன்லைன் ரம்மிக்கு எதிராக வழக்கெல்லாம் போட்டிருக்கேன். கிரிக்கெட்டு விளையாடுறதுல வந்து இப்போ வந்து ஆன்லைனில் ஓடிக்கிட்டே இருக்கா, அஞ்சு ஓவர் இருக்கா, அஞ்சு ஓவருக்கு எவ்வளோ பந்து?
அஞ்சு ஓவருக்கு முப்பது பந்து.
முப்பது பந்து. முப்பது பந்தில் அறுபது ரன் அடிப்பார் இந்த ரெண்டு பேருன்னு பெட்டு கட்ட சொல்கிறாங்க. நீங்கள் மூவாயிரம் ஐயாயிரம் உங்களுக்கு எவ்வளோ வருதோ கட்டிக்கிட்டே இருக்கலாம். அந்த கிராஃபே காமிக்குது இப்படி அந்த ஆப்பு
ம்
கட்டிக்கிட்டே இருக்கானா, ஒரு பக்கம் அடிக்க மாட்டாங்கன்னு கட்டுறாங்க.
ம்
இல்லை எது கூடுதல் பணம் வருதோ அதை கம்பெனி எடுத்துக்குது.
டபுளுக்கு டபுள் மூவாயிரம் ரூபாய்க்கு ஆறாயிரம் ரூபா.
ம்.
இது ஒன்று. அடுத்து யார் ஜெயிக்க போகிறான்னு கட்டுறாங்க. இப்போ இந்த கிரிக்கெட் வந்து கவர்மெண்ட் தான் எடுத்து நடத்தணும்.
ம்.
அது எப்படி ப்ரைவேட் ஏஜென்சிட்டு இவங்க எப்படி கான்ட்ராக்ட் கொடுக்குறாங்க? அப்போவே அது சூது தான். ப்ரைவேட் ஏஜென்சி வந்து உங்களுக்கு சம்பாரித்து கொடுக்குறதுக்கா அவங்க இருக்கிறாங்க?
அதுல ஒரு ஆடை கொடுக்குறாங்களே சார், இதை வந்து நாங்க கட்டாயப்படுத்தலை, இது வந்து உங்களோட விருப்பம் தான்ன்ற மாதிரியும் சொல்றாங்க இல்லையா அந்த ஆடுலையும்?
எப்படி தம்பி கட்டாயப்படுத்தலை விருப்பம்னு சொல்லுவீங்க?
ம்.
எப்படி சொல்லுவீங்க? இது என்ன விளையாட்டு விஷயமா என்ன? சூதுங்கிறது நாலு பேர் உட்காந்து நம்ம சீட்டு விளையாண்டா போலீஸ் பிடிச்சிட்டு போயிடுது. நம்ம தானே விளையாடுறோம், நம்ம வீட்டுக்குள்ளே தானே விளையாடுறோம், பணம் வச்சு விளையாடுறோம், கைது பண்ணுறீங்க.
ம்.
கோழியும் கோழியும் சண்டை போடக்கூடாதுன்னு சொல்கிறீங்க. கோழி சண்டை இல்லைன்னா கோடி ரூபாய் போய்ட்டு கட்ட போகிறாங்களா? அந்த கோழியை வளர்த்து அதுக்கு ஒரு மரியாதை செலுத்துறான், அந்த கோழியை விளையாட விட்றான், அது சூதா? அது
அதெல்லாம் வந்து ban பண்ணிட்டாங்க.
ban பண்ணுறீங்க.
ஒரு புறா ரேஸ் புறா ரேஸு அதெல்லாம் கூட ban பண்ணிடுறாங்க.
உட்காந்து களத்து மேட்டில் உட்காந்து நம்ம உடல் அசதிக்கு விளையாடுற சீட்டை வந்து நீங்கள் பிடிச்சிட்டு போயிடுறீங்க. மாமா மச்சான் நம்ம கல்யாணம் காட்சி தெருவில் எதில் சீட்டு விளையாடுவோம், அதை பிடிச்சிட்டு போயிடுறீங்க. ஆனால் இது உட்காந்து செல்ஃபோனில் விளையாடுறதுக்கு, இப்போ நம்ம களத்து மேட்டில் விளையாடுறதுக்கு வந்து ஒரு இடம் வேணும் நிறையாளரை, குறைந்தபட்சம் ஒரு ம ஆலமரத்து நிழலாவது வேணும்.
ம்.
சீட்டு விளையாடுறது அவ்வளோ ஈஸி இல்லை இல்லை.
ம்.
சீட்டுக்கிட்ட வேணும், பாயிண்ட் எழுத நோட்டு வேணும், இவ்வளோ விஷயங்கள் வச்சா குடிக்க தண்ணியாவது வேணும், தாகமாக இருக்கும்ல.
இது ஆன்லைன்ல எப்படி வேணா விளையாடு. ம்.
ஆனால் ஆன்லைன் அப்படி இல்லை, அப்படியே தட்டிக்கிட்டே இருக்கான், போர்வையை போத்திக்கிட்டு. புள்ள என்ன செய்ய இருக்கா, ஃப்ரீ ஃபயர்னு ஒரு கேம் வந்து சுற்றுது, புளூ வேல்னு ஒருத்தர் வந்து செத்தே போட்டான் புளூ வேல் கேமெல்லாம்.
ம்.
இவ்வளோ ஒரு கொடுமையான விளையாட்டை வச்சுக்கிட்டு சீட்டு கட்டு, இது கிரிக்கெட் is a game தானே, அதை எப்படி கேம்பிளிங்காக மாற்றினா? கேம்பிளிங் தான் அது.
ம்.
ஏன்னா அதில் தான் ஓய்வு நேரம் கிடைக்குது. கிரிக்கெட்டு கிரவுண்டுக்குள்ளே யாரும் இறங்கக்கூடாதுன்னு ஆர்டர் போடணுங்க. இதெல்லாம் போட வேண்டிய அரசாங்கம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்குங்க. நீங்கள் அந்த பேட்மேன், நான் அந்த பேட்மேன், நம்ம ரெண்டு பேரும் ஓ ரன்னிங் ஓட போகிறோம்.
ம்.
நம்ம ரெண்டு பேரும் பேசிக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது சொல்லுங்கள்? ஒரு பிளேயர் தானே, உன் பிளேஸ்லாம் நீ நிற்கணும், என் பிளேஸ்லாம் நான் நிற்கணும்.
இல்லை சார், அது வந்து இன்னும் இவ்வளோ பால்ஸ் இருக்கு, இவ்வளோ ரன் அடிக்கணும், நான் பொது ஆ
அது அங்கே தான் அங்கே தான் ட்விஸ்ட் இருக்குது.
ம்.
இவ்வளோ பால் இருக்குது, இவ்வளோ பணம் கட்டியிருக்கான்னு சொல்கிறது.
கிரிக்கெட்டை வந்து ஃபிக்ஸிங்லாம் பண்ண முடியாது சார். அவங்க விளையாடுறது வந்து அப்படிலாம் பண்ண முடியாது.
ஃபிக்ஸ் பண்ண முடியும், ஃபிக்ஸ் பண்ண முடியும், நடக்குது.
அதுக்கு அவ்வளோ கிரிக்கெட் வந்து அவங்க வந்து அவங்க ப்ரொஃபஷனல் அவங்க விளையாடுறாங்க. இவங்க ஏன் காசு கட்டி ஏமாறுறாங்களா? சாதாரண லாரி டிரைவர் போய் எழுபத்தஞ்சு லட்ச ரூபாய் ஏமாந்துருக்கான்.
அதாவது இவர் இந்த தமிழ்மணி என்ன பண்ணியிருக்காப்புல, முதல்ல போன வருஷமே பணம் விட்டுருக்காரு, அதுக்கு பிறகு பணம் விட்டுருக்காரு, அதுக்கு பிறகு பணம் விட்டுருக்காரு.
ம்.
இது வேணும் கிரிக்கெட் மட்டும் இல்லை, ஆன்லைன் ரம்மிலையும் பணத்தை விட்டுருக்காரு.
ரம்மிலையும் விளையாடி இருக்காரு, இதுவும் விளையாடி இருக்காரு.
ஆமாம், ரம்மி பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் ஃபுல்லாக நீங்கள் சம்பாதிப்பீங்க, அடுத்த வாரம் ஃபுல்லாக பணம் போயிடும். மூணாவது வாரம் சம்பாதிப்பீங்க, இந்த மூணு பங்கு தொகையும் கட்டிருப்பீங்க, நாலாவது வாரம் பணம் போயிடும். ஏன்னா எதிர்த்து விளையாடுறது மனுஷன் இல்லைங்க. ஆனால் மனுஷன் நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம், அது எல்லாமே ஃபிக்ஸ்டு.
ம்.
செஸ் ஆனந்தை பற்றி தெரியுமா?
ம்.
அவர் எதில் தோற்று போனார் கடைசா? கம்ப்யூட்டர்கிட்ட போய் தோற்று போயிட்டார்.
ம்.
ஏன்னா உங்களோட பத்தாயிரம் பத்து லட்சம் மூவை வந்து அதில் ஃபீட் பண்ணியிருப்பாங்க.
ம்.
ப்ரூஸ்லி கூட சொல்லுவார், நீ யார்கிட்ட தோற்று போவேன்னு.
பத்தாயிரம் கிக்கு ஆயிரம் கிக்கை கற்றுக்கிட்டு நான் தோற்று போக மாட்டேன், ஒரே கிக்கு ஆயிரம் வாட்டி ப்ராக்டிஸ் பண்ணிட்டு தோற்று போயிடுவேன், ஒரே வாட்டியில் சோலி முடிஞ்சிடும். இந்த மாதிரி தான் அவங்க கம்ப்யூட்டரை ஃபீட் பண்ணி வச்சுருவாங்க. இவர் பணத்தை விட்டு இவர் மனைவியை சோதா, ரெண்டு பசங்க மைனர் பசங்க, பேர் வேண்டாம், குடும்பம், இவர் லாரி ஒர்க் ஷாப்பில் விட்டுருக்காரு அப்படி தான் இவர் நினச்சிருக்காரு. நைட்டு சாப்பிட்டுட்டு படுக்கிற ஸ்டேஜுக்கு வந்தப்போ தான் இவருக்கு ஒரு ஃபோன் கால் வந்திருக்கு, வாங்க பணம் கட்டி விளாட்லான்னு. இவர் தன்னோட வீடியோவில் நித்ய பிரகாஷ், பாலாஜி, விஜயகுமார் மூணு பேரும் சொல்கிறாரு, இவங்க தான் எனக்கு சாவுக்கு காரணம்னு. அவங்க விளையாட வச்சாங்களா இல்லை விளையாட கடன் கொடுத்து நெருக்கடி பண்ணாங்களா, இது எதுவும் நமக்கு தெரியல. அது ப புலன் விசாரணை போயிட்டுருக்கு. ஒரு ஹைட்டான மரத்தில் ஏறி இங்கே இறந்து போயிடுறாரு. பையன் தான் தேடி போகிறான். நினச்சி பாரு இந்த கொடுமையானதை, அப்பா தூங்க உள்ள பார்க்கறது யாரோன்னு நினச்சி பார்த்தேன் எங்கள் அப்பா அப்படின்னு சொல்லி அழுகுறான்.
எவ்வளோ கஷ்டமா இருக்கும்.
இதுக்கு ஒரு நீதி வேண்டும் தான் அழுகுறான். பாவமாக தான் இருக்குது. பொதுமக்கள் என்ன நினைப்பாங்க, இவன் எதுக்கு எழுபது லட்சம் விட்டான் அப்படின்னு நினைப்பாங்க.
அவர்கிட்ட எப்படி சார் எழுபது லட்ச ரூபாய் இருக்கும்?
கடன் வாங்கியிருப்பார்.
கடன் வாங்கி கூட இதை விளையாடுறாங்க, ஆன்லைன் சூதாட்டம் விளையாடுறாங்க.
ஆமாம், லாரி வச்சுருக்காரு அவர், லாரி வச்சுருக்காரு.
ஆ
நாமக்கல், சேலம், பரமத்தி வேலூர், கரூர், இந்த தருமபுரி, இந்த பிளாக் பார்த்தீங்கன்னா லாரி நிறையா இருக்கும். குடிசை தொழில் மாதிரியே இருக்கும். சாதாரணமாக பத்து லாரி இருபது லாரி வச்சுருப்பாங்க. இரநூறு லாரி வச்சுருக்க ஓனர்லாம் சேலத்தில் குடும்பத்தை போவாங்க லாட்ஜில் பிள்ளைங்களோட கடன் தாங்காமல்.
கடன் தாங்க.
கடன் அங்கே வந்து கடன் வசூல் பண்ணுற முறையும் கடுமையாக இருக்கும். கடன் கொடுக்கலன்னா ரொம்ப அவமானமாகவும் நினைப்பாங்க. எல்லா இடத்துலையும் கடன்னா அவமானம் தானே.
அவங்க உறவினர்கள்லாம் சொல்லியிருந்தாங்க, நான் எழுபத்தஞ்சு லட்ச ரூபாய் வின் பண்ணிட்டேன்ற மாதிரி ஒரு வாரத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தாரு. அந்த காசை வந்து வின் பண்ணிட்டதா சொல்றதுனால தான் அவர் இப்படியே இருந்தாரு. இப்போ திரும்ப அவரை கூப்பிட்டு விளையாட வச்சு அந்த காசை பிடுங்கி இருக்காங்கன்ற மாதிரிலாம் அவங்க சொல்லியிருந்தாங்க சார்.
இல்லை, அது உண்மை விசாரணையும் தெரியல. அவங்க உறவினர்கள் சொல்கிற ஸ்டேட்மெண்ட் அது, அது ஒரு ஸ்டேட்மெண்ட், அது அது கம்பேரிட்டிவ் ஸ்டேட்மெண்ட்டாக எடுத்துக்க முடியாது. அவர் சும்மா கூட சொல்லியிருக்கலாம், நான் வின் பண்ணிட்டேன் பணம் போயிட்டுங்கிறது பயந்துக்கிட்டு எவ்வளோ வேணுமோ யோசிக்கலாம்ல.
மறைச்சிருப்பாருன்னு. ஆமா.
சும்மா கூட சொல்லியிருக்கலாம் நான் வின் பண்ணிட்டேன்னு சொன்னால் கொஞ்சம் அமைதியாக இருப்பாங்க சொந்தக்காரவங்க, பணம் கொடுத்தவங்க கொஞ்சம் பொறுமையாக இருப்பான். இல்லை உண்மையிலே வின் பண்ணி ஒரு நைட்டில் உங்கள்கிட்ட எழுபத்தி லட்சம் கொடுக்குற அளவுக்கு அது சாத்தியப்படாதுல்ல.
ம்
அப்படின்னா ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பார்ல, நான் வந்து சம்பாரித்தேன், நீ ஒரே நைட்டில் என்கிட்ட பிடிக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு போயிருப்பார்ல.
ம் ம்
அது மூணு பேரும் சொல்கிறாரு இவங்க தான் காரணம்னு. அவங்கள கூப்பிட்டு விசாரிக்கணும். இவர் எடுத்த முடிவு தப்பானது. இளைஞர்களுக்கு நான் சொல்கிறேன், பணம் தானே திருப்பி கொடுப்போம்.
ம் இல்லை சார், தொடர்ச்சியாக நிறைய பேர் தற்கொலை பண்ணிக்கிறாங்க. இந்த ஆன்லைன் சூதாட்டத்தினால நிறைய பேர் இறந்து தற்கொலை பண்ணி அப்பயும் திரும்ப திரும்ப மக்கள் இதை தேடி போறாங்க இல்லையா சார்?
நம்ம வந்து நம்ம மக்கள் இருக்காங்களா ரொம்ப பாவம். நம்ம எல்லாருமே நமக்கு பெருசாக இதை பற்றி புரிதல்லாம் இருக்காது.
ம்
ஒருத்தவங்க சொல்லுவாங்க டீ கடை வச்சா பணக்காரனா இல்லை, எல்லாரும் டீ கடை வச்சு பார்க்குறது. எப்படி டீ கடை வச்சா பணக்காரன் ஆகணும்? டீ கடைக்கு எவ்வளோ உழைப்பு உழைக்கணும் தெரியுமா?
காலையில் நாலு மணி மூணு மணிக்கு.
நாலு மணிக்கு கம்மி மூணு மணிக்கு எழும்பணும்.
ம்
வடை மாவு அரைக்கணும், ஊற வச்ச உளுந்த. நைட்டு போதை எதை போட்டு தூங்கிட்டு உளுந்து ஊற வைக்கலாம், காலைல வடை நாறி போயிடும். வடைக்கு ஒரு மாஸ்டர் வரணும், டீக்கு ஒரு மாஸ்டர் வரணும், கல்லாவில் தூக்க காலத்திலே காசா காசாக வாங்கி போடணும், சிகரெட்டு விற்கணும். சிகரெட்டு புகை ஊதிக்கிட்டே தான் இருப்போம். மூ நீங்கள் வந்து சாஃப்ட் ஸ்மோக்கர், உங்கள் புகை ஏறிக்கிட்டே தான் இருக்கும்.
காலைல மூணு மணிக்கு ஆரம்பிச்சாங்கன்னா பன்னெண்டு மணி வரைக்கும் கடை திறந்து தான் இருக்கும்.
ஆமாம், பன்னெண்டு மணி தான் நீங்கள் சாப்பிட போகணும். எந்த தொழிலும் இங்கே ஈஸி கிடையாது நிறையாளரே.
அதனால இவங்க இந்த மாதிரி ஷார்ட் கட்டை தேர்ந்தெடுத்து இந்த மாதிரி ஆன்லைன் சூதாட்டத்துக்கு போறாங்களா சார்?
எந்த விஷயமும் உனக்கு குயிக் மணி வருதுன்னா அது தப்பு.
ஸ்லோ அண்ட் ஸ்டெடி மணி தான் சக்ஸஸ். ஒரே நாளில் பணக்காரன் ஆயிட முடியுமா? ஒரே நாளில் ஒரு லட்சம் பத்து லட்சம் சப்ஸ்கிரைப் கொண்டு வந்துடுவீங்களா?
முடியாது.
ஒரு சப்ஸ்கிரைப் வந்து ஆரம்பிச்சிருக்கோம். அது போட்டு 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 அந்த வீடியோ எடுத்து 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 அது ஒரு கட்டத்தில் நீங்கள் இவ்வளோ பெரிய சேனலாக நீங்கள் Galatta ன்னு ஜெயிச்சிருக்கீங்க.
ம்.
Galatta வில் பேசுகிறதே பெருமையாக ஃபேமஸாக போயிட்டு இப்போ எவ்வளோ நாள் உங்களோட உழைப்பு இருக்குது. ஷார்ட் சர்க்கியூட் என்றைக்குமே ஜெயிக்காது நிறையாளரே.
ம்.
நம்ம நாட்டுடைய பேசிக் என்னன்னு நினைக்கிறீங்க? மது, மாது, சூது, இந்த மூணு என்டர்டைன்மெண்ட்டை தவிர வேறு என்ன இருக்குது நம்மள்ட்ட? மூணுமே மதுவுக்கு ஒரு எல்லை இருக்குது, ரொம்ப நீங்கள் கன்சியூம் பண்ண முடியாது, பாடி தாங்காதுல்ல.
ம். ஆமா.
அதிகமாக குடித்தா கண்டிப்பாக லீவர் கிட்னி எல்லாம் புகழோ பொங்காதான். மாது மாது வந்து நிறைய தொற்று நோய்கள் இருக்குது, பால்வினை நோய்கள் இருக்குது. மாது பண்ணுறது ரொம்ப உடம்புல எனர்ஜி வேணும்.
ம்.
அது ஒரு குறிப்பிட்ட அளவு தான் உங்களால் பண்ண முடியும். ஏஜுக்கு மேலே அதெல்லாம் தோணாது. சூது, சூதுக்கு தான் எந்த விதி விலக்கும் இல்லை. உடம்பும் டயர்டாகாது, அக்கௌண்ட்டில் உள்ள பணமாக போயிட்டுருக்கும்.
ம்.
வச்சு ஏங்க சின்ன பசங்க விளையாடுறானுங்க, அப்பாவோட ஓடிபி யூபிஐ ஜாயின் பண்ணி போயிட்டே இருக்கு பணம், விளையாண்டுக்கிட்டே இருக்கானு.
சின்ன சின்ன பசங்களா விளையாட ஆரம்பிச்சாங்க.
சின்ன பசங்களே தற்கொலை பண்ணிக்குதுங்களே, பார்த்துக்கிட்டு தானே இருக்கோம்.
ம்.
நான் சொல்கிறேன், எதுக்காகண்டி நம்ம தற்கொலை பண்ண வேண்டாம். மரணம் நம்ம வாழ்க்கையில் நடக்க போகிற ஒரு சம்பவம், எல்லார் வாழ்க்கையிலும் நடக்க தான் போகுது. நான் முன்ன நீங்கள் அடுத்து பின்னாடி வர போகிறீங்க, அவ்வளோதானே.
ம். ஆமா.
சாவாமல் இங்கே எவனுமே சாகா வரம், அதான் கியூரியாசிட்டி.
அது எப்படி நடக்க போகுதுன்றது தான். ம்.
அது ஒன்று தான் வாழ்க்கையின் ரகசியம். திடீர்னு பில்டிங் இடிஞ்சு விழலாம், ஃபேனு கட்டிக்கிட்டு விழலாம், லைட்டு அடித்தா போச்சு நம்ம ரெண்டு கரண்ட் எல்லாம் ஃபயர் ஆகிடுவோம். எப்படி வேணுமா இருக்கலாம் அது.
ம்.
அதுக்கு ஏன் நம்மளா தேடணும்? நீ முதல்ல எழுபது லட்சம் வரைக்கும் பணத்தை விடுறது தப்பு இல்லையா? அது அந்த புரிதல் நம்மள்ட்ட வேண்டாமா?
ம்.
சூது எப்படிமே ஜெயிக்கும்?
சார் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் விடலாம் சார். அப்பவே நமக்கு ஓரளவுக்கு அறிவு வந்திருக்கும்ல. வேண்டாம், விட்டதை பிடிக்கிறேன் விட்டதை பிடிக்கிறேன்.
விட்டதை பிடிக்கிறது அதான் சூது. விட்டதை பிடிக்கிறது தான் கடைசியாக வந்து பாஞ்சாலி வரையும் வச்சு விளாண்டான் மகாபாரதத்தில்.
ம்.
தப்பு இல்லையா அது? முதல்ல ஒரு பொம்பளைய சூதில் வச்சது தப்பு இல்லையான்னு கேட்குறேன். மகாபாரதம் சொன்ன மாறல் உங்களுக்கு என்ன? அது புனைக்கதையாகவே இருக்கட்டும், என்ன மாறல் சொன்னிச்சு? சூது விளையாடக்கூடாது, அவ்வளோதான்.
ம்.
யாரு கூப்பிட்டாலும் விளையாடக்கூடாது. காட் ப்ராமிஸ் சொல்கிறேன், நான் சூது விளையாண்டதில்லை.
இல்ல சார், இப்போ இந்த ஆன்லைன் சூடெல்லாம் நடக்குது இல்லையா, இதுல நம்ம பணத்தை விட்டா இதை கம்ப்ளைண்ட்லாம் பண்ண முடியாதா?
எது பண்ணி வேலையாகாதுங்க. சைபர் கிரைம் இருக்குங்க. நீங்கள் உங்கள் பணத்துலேருந்து நீங்கள் பணத்துலேருந்து பணத்தை எடுக்கிறாங்க.
ஒரு கேஸ் கூட போட முடியாதா சார்?
நீங்கள் ஓடிபி ஓடிபி கேட்டு பணத்தை கொண்டு போயிடுறான். நான் வடக்கன்ஸு, அதுக்கு போய் நின்னா உடனே கிழிச்சிட போகிறாங்களா? அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. அதெல்லாம் ஒரு கம்ப்ளைண்ட்டெல்லாம் கொடுக்கலாம்.
ம்.
இது போய் என்னென்னு கொடுக்குறது, எங்கேன்னு கொடுக்குறது? எழுபது லட்சத்துக்கு கம்ப்ளைண்ட் கொடுப்பீங்களா? இல்லை உங்கள்கிட்ட கடங்காரன் வந்தாக்க எழுபது லட்சம் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்க பணம் வந்தோன்னு தரேன்னு சொல்லுவீங்களா?
சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது. பணம் கொடுத்தவன் கேட்பான்ல, நெருக்கடி பண்ணுவான்ல, காலைல வீட்டு வாசலுக்கு வருவேன், உன்னை அசிங்கப்படுத்திடுவோம்பான்ல.
ம்.
அப்போ அதுக்கு என்ன பதில் பண்ணுறது? முதல்ல நம்ம இதில் ப்ரிவென்ஷன் ஆகணும். இப்போ நான் பேசுறதுனால தமிழ்மணி உயிரோடு வந்துட போகிறது இல்லை. ஆனால்
என்ன பண்ணா இதை தடுக்க முடியும்னு நினைக்கிறீங்க சார்?
முதல்ல நம்மளோட விழிப்புணர்வு தாங்க. நம்ம சேஃபர் சோனாக இருந்துக்கணும். எந்த பணமும் சும்மா வருது அது வேண்டாம். ஆஃபரில் வர்றது வேண்டாம். ஆஃபரில் வர்றது எப்படி நல்ல பொருளாக இருக்கும்? நம்மளோட மென்டாலிட்டி என்ன தெரியுமா நிறையாளரே? Buy the best, ஆனால் ப்ரைஸ் சீப்பாக இருக்கணும், குவாலிட்டியாக இருக்கணும்.
ம்.
பொருள் சீப்பாக இருக்கிறது குவாலிட்டியாக இருக்காது, குவாலிட்டியாக இருக்கிறது சீப்பாக இருக்காது.
ஆமாம், எல்லாமே ஒன்றை விட ஒன்று பெஸ்ட்டாக தானே சார்.
ஆமாம், ஒன்றை விட ஒன்று பெஸ்ட்டு தான். சீப் குவாலிட்டியாக இருக்காது, குவாலிட்டி சீப்பாக இருக்காது. ஷார்ட்டாக வர்ற பணம் எப்படி நல்ல வழியில் வந்திருக்க முடியும்? எவ்வளோ பேரோட வைத்தறிச்ச
இப்போ இந்த ஆன்லைனில் இப்போ உங்களுக்கு அந்த மாதிரி கேஸ்லாம் வருதா சார்? இந்த மாதிரி ஆன்லைனில் காசை விட்டுட்டேன் சூதாட்டம் பண்ண ஒரு நாளுக்கு நிறைய பேர் வராங்க.
இந்த பக்கம் பூரா கேஸ் இருக்குது, வர்றாங்க. ஆனால் எதுவுமே சொல்யூஷன் கொடுக்க முடியல.
ம்.
அழைச்சிட்டு போகிறோம் கமிஷனர் ஆஃபீஸ், அங்கே புகார் கொடுக்குறோம், அவங்க ஸ்டேஷன் ஃபார்வேர்டு பண்ணுறாங்க, சைபர் கிரைம் அனுப்புகிறாங்க, போகுது. கமிஷனர் ஆஃபீஸில் ஒன்றாவது மாடியில் இருக்குது, போகுது, விசாரிக்கிறேன் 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 விசாரிச்சுக்கிட்டே இருக்கு, வர்றது இல்லை.
அந்த கேஸ் ஒரு முடிவுக்கே வராது.
ஏன்னா இந்த ஆன்லைன் ஸ்கேமர்லாம் எங்கே இருக்காங்கன்னே தெரியல.
ம்.
சிபிஐ தான் இதை விசாரிக்கணும். தடுக்கிறதுனா சிபிஐயும் சென்ட்ரல் கவர்மெண்ட் நினச்சா ஒரே நைட்டில் தடுத்துடலாம்.
ம்.
ஏங்க டிக்டாக்கு இந்த மாதிரி கோமாளி ஆப்பை தடுக்க தெரிஞ்ச அரசாங்கத்தால் இது தடுக்க தெரியாதா?
ம்.
இது பல பேர் உயிரை குடிக்குதுங்க. இது
இதை பேன் பண்ணனா தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்காது.
இது பேன் பண்ணணுங்க.
ம்.
நீ தெருவுக்கு பத்து சாராய கடையை திறந்து வச்சுட்டு குடிக்காத குடிக்காதன்னா எப்படி குடிக்காமல் இருப்பான்? எல்லா இடத்துலையும் பெட்டிக்கல்லேருந்து எல்லா இடத்துலையும் சிகரெட் இருக்குது. சிகரெட் குடிக்காத உடல் நலத்துக்கு கேடுனா எப்படி கேட்பான்? முதல்ல நிப்பாட்டு, ப்ரொடக்ஷன் நிப்பாட்டு. அதுக்கு பிறகு நான் செஞ்சேன்னா எனக்கு அதிகமான தண்டனை கொடு. இங்கே ஒயின் ஷாப்பு, இங்கே பத்தாயிரம் ரூபா ஃபைனு. இது எப்படி லாஜிக்கு?
இந்த மாதிரி ஆன்லைன் ஆப்லாம் வந்து பேன் பண்ணாதான் இந்த மாதிரி ஆட்கள்லாம்
ஆன்லைன் ஆப்பு, ஆன்லைனில் லோன் வாங்குறது தப்பு. லோன் வாங்காதீங்க. ஏன்னா அவங்களுக்கு நிரந்தர முகவரி கிடையாது. நீங்கள் லோனை வாங்கிடுவீங்க, திருப்பி கட்டுறதுக்குள்ளே அவன் திவால் ஆகிட்டான்னு வச்சுக்கோங்க, சிபில் உங்களுக்கு தான் பாதிக்கும், கட்ட முடியாது. என்ஓசி கொடுக்க மாட்டான், என்ஓசிக்கு ஒரு அமௌண்ட்டு கேட்குறான். நீங்கள் எங்கே போய் யார்கிட்ட கேட்பீங்க? எத்தனை ஆப் இருக்குது ஆன்லைன் ஆப்? இதில் எல்லாவது நீங்கள் உங்களுக்கு பேங்க் இருக்கா? உங்களுக்கு லோன் வேணுமா நேராக பேங்க்கில் போய் கேளுங்க, உங்களுக்கு எதாவது ஆஃபர் இருக்கான்னு
பத்து நிமிஷத்துல காசு தராங்கன்னு எடுத்துடுறாங்க சார்.
எடுத்துருவாங்க. அப்புறம் நான் போய் போ அவன் முன்னாடியே தெரிய வேண்டியதுதான். பேங்க்கில் போய் கேளுங்க, எனக்கு ஆஃபர் இருக்கா, என் பேருக்கு எது கிரெடிட் இருக்கான்னு. இருந்தால் அந்த பணத்தை வாங்குங்க, இல்லைன்னா வாங்காதீங்க.
ம்.
ஒரு பேங்க்னா நீங்கள் போய் கட்டலாம். இந்த பாருங்க எல்லா டியூவும் கட்டிட்டு எனக்கு என்ஓசி கொடுங்கன்னு போய் கேட்கலாம்.
ம்.
நீங்கள் எங்கே கடனை வாங்கிட்டு எவன் முன்னாடியே தெரிஞ்சா எப்படி அது? ஆன்லைனை சும்மா போன என்ஜாய் பண்ண வச்சுக்கோங்க. ஃபேஸ்புக் பார்த்தீங்களா? இன்ஸ்டாகிராமில் நாலு பேர் குதிக்கிறது பார்த்தீங்களா? வேறு ஏதாவது கூகுளில் போய் தகவல் பார்க்குறீங்களா?
ம்.
ஒரு ஒரு நிறைய விஷயம் கற்றுக்கிறேன். ஒரு திருக்குறள் ஒரு வெரிஃபிகேஷன் பண்ணால் கூகுளில் போனால் திருக்குறள் இது சொல்லுது.
ம்.
நல்ல விஷயம் இருக்குது, நல்லதுக்கு மட்டும் அதை எடுத்துக்கங்க. அதிநவீன டெக்னாலஜி இந்த எலக்ட்ரானிக் செல்ஃபோன், அதை மிஸ்யூஸ் நம்மளாக பண்ணிடுது. அது அதை இவன் மிஸ்யூஸ் பண்ணான், இப்போ அது நம்மளை பண்ண ஆரம்பிச்சுட்டு கலக்கு கலக்குன்னு கலக்குது அது நம்மளை.
ம்.
அதனால் நம்ம தாங்க ஜாக்கிரதையாக இருக்கணும், அந்த விழிப்புணர்வு அடையணும். நன்றி.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.